என் பேர் கௌதமிங்க சார். எங்க வீட்டுக்கார பேர் பழனி. அவங்க சரசு சேகர்ன்றவங்க ஊரு ஃபுல்லா ஏமாத்தி எல்லாருமே லோன் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா நான் வாங்கி கொடுத்த நான் மட்டும் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன். நான் ஊர்ல எனக்கு தெரியும். என் பேர்ல ஒரு நிறுவனம் வீட்டுல இருந்தே லோன் போட்டுக்கினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு ஒரு ஆள் மேலயும் நாலு லட்சம் மூணு லட்சம் லோன் வாங்கியிருக்காங்க. எல்லாம் அதுக்கப்புறம் தான் நான் வாங்கி கொடுத்த நாலு லோனு, நான் வாங்கி கொடுத்துக்கிற மூணு லோனு, இதே மாதிரி எல்லாம் வந்து நிக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாது இத்தனை பேர் நாங்க லோன் வாங்கி கொடுத்துருப்போம். எங்களுக்கு நம்ம ஒரு ஆள் தானே அவங்க கட்டிக்க போறாங்கன்ட்டு அந்த இதுல நாங்க வாங்கி கொடுத்துட்டோம். சரி, கார் வச்சிருக்காங்க, ஆட்டோ வச்சிருக்காங்க, அந்த வர வருமானத்துல கத்திரிக்காய் செடி போடுறாங்க, வர வருமானத்துல கட்டிப்பாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு ஓடிட்டாங்க ஊரை விட்டு. போன் பண்ணி கேட்டாக்கா என்னால கட்ட முடியாது, என்னால நான் செஞ்சுட்டேன், நான் போயிட்டேன்றாங்க. அவங்க எந்த பிசினஸும் பண்ணல, எதுவும் பண்ணல, அப்படின்னா செஞ்சுட்டு இருப்பாங்க. இம்மா ஒன்றரை வருஷமா கட்டினாங்களா, அந்த நம்பிக்கை பேர்ல தான் நாங்க லோன் வாங்கி கொடுத்ததே. நாங்க இப்ப என்ன சொல்றாங்க, எனக்கு டார்ச்சர் தாங்க முடியல போயிட்டுன்றாங்க. அப்ப வீட்டுக்காரங்க நாங்க என்ன டார்ச்சர் தாங்க முடியும்? வீட்டுக்காரங்க தெரியாததான் நாங்க லோன் வாங்கி கொடுத்துக்கிறோம். வீட்டுக்காரங்க எங்களை வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்றாங்க. அப்ப நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
எவ்வளோ
எத்தனை குடும்பம் இப்ப லோன் போடுது? நிறைய பேர் வீட்டுக்காரர் இல்லாதுக்கிறாங்க. எங்கெல்லாம் வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, நாங்க ஒரு வேலைக்கு போறோம், ஏதோ நாங்க அனுசரிச்சுன்னு போறோம். வீட்டுக்காரர் இல்லாதவங்க பேர் எல்லாருமே ரெண்டாம் கட்டணாக்கிற ஆளை தான் படிக்காத ஏமாத்திங்கள தான் லோன் வாங்கியிருக்காங்களே. படிச்சவங்க கிட்ட யார்கிட்டயும் வாங்கல. ஒரு ஒன்னு ரெண்டு பேர் மேல தான் படிச்சவங்க கிட்ட லோன் வாங்கியிருக்காங்க.
ஃபைனான்ஸ்காரங்க
பைனான்ஸ்காரங்க வந்து இப்ப எங்க வீட்டுல வந்து ஏமா உன் பேர்ல தான் லோன். அதே பைனான்ஸ்காரங்க ஒன்றரை வருஷமா அவங்க கிட்ட தான் பைசா வாங்கி போனாங்க, எங்க கிட்ட வந்து பைசா வாங்கி மேல லோன் போடுதுனாவும் நாங்க தான் தெரியாம நான் செஞ்சுட்டோம் நாங்க. அதே லோனுக்காரங்க ஒன்றரை வருஷமா அவங்களாண்ட பைசா வாங்கினாங்க. ஏமா உன் பேர்ல தான் பைசா இது, அவங்க ஏன் அவங்க கட்டுறாங்க? இது வரைக்கும் எந்த நிறுவனக்காரங்களும் எங்களை வந்து கேட்கல. இப்ப அவங்க ஊரை விட்டு போனதுக்கு அப்புறம் நீ தாம்மா கட்டணும், உன் பேர்ல தான் இதுன்றாங்க. அன்னைக்கு லோன் ஏத்து குத்த மறுநாள் அவங்க கட்டுறாங்கல்ல மறாத மாசம், நீ ஏமா கட்டுற? அவங்க எத்து குத்துங்க அந்த கௌதமியா நிரோஷாவா மணிகண்ணா அவங்க வந்து கட்டட்டும், நீ ஏன் கட்டுறன்னு கேட்க வேண்டியதானே. இப்ப அவங்க ஊரை விட்டு போன உடனே சைலண்டா வந்து எங்க நான் ஒரு நிறுவனத்துல இருக்கிறேங்க சார், கிராம வீடுல நான் வசூல் பண்ணி காசு காட்டுறேன். அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு பாஞ்சு பேருக்கு தான் நான் வசூல் பண்ணி காசு காட்டினேன். எனக்கு தெரியாதவே அந்த நிறுவனத்தாளுங்க பத்து பேர் பேர் அதுல ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அந்த சார் அன்னைக்கு சொல்லிட்டேன் நான், இந்த பத்து பேரை நீங்க ஜாயின் பண்ணிக்கிறீங்க, எனக்கு தெரியாதவே, அவங்க காசு கட்டினாலும் சரி கட்டலனா சரி என்ன வந்து நீங்க கேட்க கூடாது. இப்ப அந்த மேனேஜர் வந்து இப்ப எங்களை கேக்குறாரு, ஏமா நீ ஒரு குரூப்பா தானே உங்களுக்கு போட்டோம், அந்த பத்து பேர் காசு நீங்க தான் வாங்கி தரணும், நான் எப்படி வாங்கி தர முடியும்? எங்களுக்கு தெரியாதானே உங்களுக்கு லோன் வைக்கணும்னு நீங்க வச்சுட்டீங்க, உங்களுக்கு காசு வரணும்னு வச்சுட்டீங்க. இப்ப வந்து எங்களை காட்டு நீ தான் வாங்கி தரணும், நீ தான் குழு தலைவனா நாங்க எப்படி வைக்க முடியும்?
அதனால சரசு மேலேயும்
சரசுன்றவங்க தான் வாரம் காசுல இவ்வளவு காசு கட்டுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். வெள்ளிக்கிழமையில இவ்வளவு
அதனால சரசு மேல நடவடிக்கை எடுத்து
சரசு மேல நடவடிக்கை எடுங்க. சரசு சேகர் இவங்க ரெண்டு பேருமே தான் எல்லாருமே ஆட்டோல ஏத்திமே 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 தெரியாதவங்க எல்லாம் லோன் வாங்கி கொடுத்து. நானே படிச்சவ என்னையே வீட்டுல குடு குறுப்பு குடு குறுப்பு குடு நான் லோன் போட்டு பாக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க.
நடவடிக்கை எடுங்க.
என்ன வீட்டுல இருந்த என்ன அந்த அளவுக்கு. அதனால சரசு சேகர்ன்றவங்க மேல நடவடிக்கை எடுங்க.
சரசு நடவடிக்கை
நாங்க ஏமாந்த மாதிரி எந்த ஊர்லயும் ஏமாறக்கூடாது. அதுதாங்க சார்.
நான் திங் சிங்கப்பள்ளி சார். என் பேர் தேவி. நான் எத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். நான் எத்து கொடுத்துட்டு பாருங்க, நான் கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் கட்ட மாட்டேன், நீ எப்படின்னா கட்டிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க சார். நான் எங்க எனக்கு சொத்து இல்லை, சாதம் இல்லை, என் வீட்டுக்கார வீடு இல்லை சார். நான் நின்றுட்டு சார். இப்ப என்ன பண்ணது, அதே மலை வச்சு ஒரு மூத்தி மட்டும் அதை வச்சு இந்த வாரம் என்னால கட்ட முடியாது சார்.
ஏமாத்தினா.
பேர்
சரசு சார். அவங்க
எவ்வளோ அவங்க எடுத்துட்டு ஏமாத்திக்கிறாங்க?
அவன் இந்த ஒரு லோனு தான் வாங்கி தரணும். நான் முப்பத்தஞ்சாயிரமா நான் தரல சார். என் கையில இருந்து நான் கொடுக்க மாட்டேன் சண்டை. நானு என்னை கொடு கொடு சொல்லிட்டு அது நான் கொடுக்க மாட்டேன் தான் சொன்னேன் சார். குடு குடு தான் சொல்லி சார் என்ன நான் கொடுக்க மாட்டேன் சொன்னேனே. என்ன எல்லாமே எங்க பங்காளியெல்லாம் அழுகுறாங்க சார், என்னை அடிக்கிறாங்க சார். என்னால தாங்க முடியல. அந்த காது முகத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லாத நான் அனாதையா நின்று சார். என் வீட்டுக்காரர் கூட இல்லை சார், நான் அனாதையா நின்று சார்.
அந்த லோனு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்தவ சரசு. அவ தான் வந்து என்ன பண்ணா, உங்களுக்கு எல்லாம் லோன் வாங்கி தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டா. சரிம்மா லோனு வாங்கி எங்களுக்கு கொடுக்க தேவையில்ல, எங்களுக்கு தேவையில்லை, நான் வாங்கினா கட்ட திறமை எனக்கு கிடையாது அப்படின்ட்டேன். நீ லோனு வாங்கி தரதாலம்மா ஒரு லோனு மட்டும் எனக்கு வாங்கி கொடு, அதை நான் கட்டிக்கிறேன்னா. எதை வச்சுமா நீ கட்டுவேன்னா. ஏம்மா எனக்கு கார் இருக்குது, ஆட்டோ இருக்குது, எங்க வீட்டுக்காரர் சவாரிக்கு போறாரு, எல்லாத்தையும் நான் கட்டிக்குவேன், நீ ஒரு ஒரு லோனு வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு இந்த வார லோனு வந்து செவ்வாய்க்கிழமை அதுவும் கட்டுறோமா, அந்த லோனுக்கு வந்து எனக்கு வாங்கி கொடுமான்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கு வாங்கி கொடுத்தேன் சார். நான் கட்டிக்குமா நீ கட்டிக்க, என்னெல்லாம் தொங்க விடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட்டிக்குமான்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். அதையும் வாங்கி கொடுத்து பேங்க்ல வந்து கையெழுத்து போட்டு நீ தான் எடுத்து கொடுக்கணுமான்னு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தேன் சார். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லோனு, ரெண்டாயிரம் ரூபாய் அங்கே பிடிச்சிக்கினாங்க. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் நான் தான் சார் கையெழுத்து போட்டு எடுத்து கொடுத்தேன் பேங்க்ல இருந்து. இதோட ஏமா இதுக்கு மேலே என்கிட்ட லோனுக்குன்னு கேட்காதம்மான்னு. அதோட என்ன பண்ணிட்டேன், ஒரு பத்து நாள் இருபது நாள் பொறுத்து வந்து என்ன பண்ணிட்டேன், அந்த லோனை உனக்கு சாங்ஷன் ஆகலமா, நீ வந்து கையெழுத்து போடுமா. என்ன என்னத்துக்குமா கையெழுத்து கேட்கறேன்னு சொல்லிட்டு எதுவுமே எனக்கு தெரியாது சார். கையெழுத்து போடு கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு ஒரு மூணு பேரை வந்து ரெண்டு கம்பெனிக்காரன்கிட்ட வந்து உட்கார வச்சுட்டு கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னா கையெழுத்து போட்டு கையெழுத்து பண்ணி எனக்கு ஒண்ணு லோன் வாங்குறாள், நான் சாங்ஷன் ஆகலமா சாங்ஷன் ஆகலமா, நீ லோன்ல கையெழுத்து போடுமா கையெழுத்து போடுமான்னா சாங்ஷன் ஆகல சாங்ஷன் ஆகலன்னு சொல்றாள்னு சொல்லிட்டு சரி கையெழுத்து போட்டேன். சாங்ஷன் ஆகல கையெழுத்து போடுங்கன்னா கையெழுத்து போட்டேன். ரெண்டு லோனுக்கு வாங்கிட்டு இருக்கிறா சார். அத்தியாவளியும் வாங்கிட்டு இருக்கிறா, சரூரியிலையும் வாங்கிட்டு இருக்கிறா.
எவ்வளோ உன் கடை?
எனக்கு கடன் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் ஒண்ணு, நாற்பத்தி ஓராயிரம் ஒண்ணு, முப்பத்தஞ்சாயிரம் ஒண்ணு. எங்க பொண்ணுது முப்பத்தஞ்சாயிரம் ஒண்ணு. இதான் சார் நாங்க வாங்கி கொடுத்துக்கிறோம். லோனுக்கார் வந்து என்னன்றாரு, இந்த வாரம் கட்டுற லோனுக்காரு செவ்வாய்க்கிழமை வந்து வாங்குறவரு, உன் ஜென்மத்தை வச்சுக்கின்னு ஏங்கிற சாவர்த்தானே, உன் பேங்க்குக்கு தானே வந்து பணம், நீ எடுத்து நீ ஆளாத, நீ எடுத்து இன்னொருத்தர் கொடுத்துட்டு நீ வந்து கட்ட மாட்டேன்னு சொல்றியே, நீ செத்து போன மாலை வாங்கி வந்து போறேன்னு கேட்டாப்புல. உன் ஜென்மத்தை நீ ஒரு பிராடு, உன் பொண்ணு ஒரு பிராடு, தோ நின்னுக்குது அது ஒரு பிராடு, நீங்க பிராடு எல்லாம் நிறைய பண்ணிக்கிறீங்க, சாவுங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுது. அது என்ன கேட்டுது. நான் ஏன் சார் சாவணும், வாங்கினதான் சார் சாவணும், அவன் மேல கேஸ் கொடுத்துக்கிறோம் சார், நாங்க வந்தா வாங்கி கொடுக்குறோம் சாருன்னா. இன்னைக்கு செத்து போன நாளைக்கு மாலை எடுத்தாரேன் கேன்சல் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு சொன்னான் சார் அந்த சார். எனக்கு நடவடிக்கை எடுத்து இந்த லோனுக்கு என்ன விமர்சனமே எங்களுக்கு சொல்லுங்க சார். உங்க கையில தான் சார் இருக்குது, என் உயிருக்கு இருக்குது இல்லாதது.
அவங்க மேல ஏமாத்திட்டு போன தமிழ்.
ஏமாந்துட்டு போனவங்க மேல சரசு மேல கேஸ் போடுங்க சார்.